முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அனுப்பப்பட்ட அந்த வஹி செய்திகளை நாங்கள் பார்த்தால் மூன்று வஹியா மூன்று விதமான வஹிகள் நபி அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. அதில் முதலாவது அல் குர்ஆன். அல் குர்ஆன் என்றால் என்னது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனாக அவனுடைய வார்த்தைகளாக அல்லாஹ் பேசி அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளை, அதாவது அதனுடைய அர்த்தமும் அல்லாஹ்வுடையதுதான், அந்த வார்த்தையும் அல்லாஹ்வுடையதுதான். அதை அப்படியே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு சேர்த்து இன்று வரை எமது கையில் உள்ள அந்த புத்தகத்திற்கு பெயர் அல் குர்ஆன். அல் குர்ஆன் என்றால் அல்லாஹ்வினுடைய சொல், அல்லாஹ்வினுடைய அர்த்தம், இந்த ரெண்டையும் உள்ளடக்கியதுதான் அல் குர்ஆன். இன்னொரு வஹி செய்தியும் இருக்கின்றது. அதாவது நாங்கள் ஹதீஸ் என்று குறிப்பிடுவோம், நாங்கள் ஹதீஸ் என்று சொல்லுவோம். இந்த ஹதீஸும் வஹிதான், ஆனால் இதுவும் அல்லாஹ்விடமிருந்து தான் வந்தது. ஆனால் இதுக்கு நாங்கள் குர்ஆன் என்று சொல்ல மாட்டோம். காரணம் என்னது? குர்ஆன் என்பது சொல்லும் அதனுடைய அர்த்தமும் அல்லாஹ்வினுடையது. ஆனால் ஹதீஸை பொறுத்தவரையில் அர்த்தம் அல்லாஹ்வினுடையது, அதனுடைய சொல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது. இந்த வித்தியாசத்தை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனின் அந்த அதில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்களும் அந்த சொல்லுக்கான அர்த்தங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடையது. ஆனால் ஹதீஸை பொறுத்தவரையில் ஹதீஸில் பயன்படுத்தப்பட்டுள்ள வாசகம், அந்த சொல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது, ஆனால் அதனுடைய அர்த்தங்கள் அல்லாஹ் தஆலாவுடையது. இது இரண்டாவது வகை. மூன்றாவது ஒரு வகை செய்தி இருக்கின்றது. அதை நாங்கள் ஹதீஸுல் குதுசி என்று சொல்லுவோம். ஹதீஸுல் குதுசி அது என்னது? ஹதீஸுல் குதுசி ஹதீஸுல் குதுசி என்றால் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு மேலதிகமாக சொல்லக்கூடிய சில தகவல்கள். அதாவது அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து என்று அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதாவது ஒரு சில ஹதீஸ்களை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது பார்க்கலாம், அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று வரக்கூடிய செய்திகள். இந்த செய்தியும் இதனுடைய சொல் அல்லாஹ்வுடையது, அர்த்தமும் அல்லாஹ்வுடையது. ஆனால் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எனக்கு இவ்வாறு சொன்னான் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இது ஹதீஸுல் குதுசி என்று நாங்கள் சொல்லுவோம். எனவே இந்த வஹி இந்த மூன்று அமைப்புகளில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது.